Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து மயிலை வந்து இருக்காங்க. இதுக்கு மேலேயே நம்ம பொறுத்துட்டு போனால் எதுவும் நடக்காதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் தான் மயில் வந்து இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து மயிலோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. அம்மா அது வந்துன்றாங்க. எல்லாம் உன் அப்பா சொன்னாரடி, உன் புருஷனுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையான்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அம்மா நான் என்னதாம்மா பண்ணட்டும், நானும் வந்து இந்த கடையிலிருந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த கடையை அபகரிக்கணும்னு சொல்லிட்டு நீ சொன்னன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லா விஷயத்தையுமே வந்து நான் கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் என் மாமா என் அப்பாவுக்கு அடுத்தது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி மயிலு, உன் புருஷன் இப்படி பேசுகிறான்னா உன் புருஷனை உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாடி, அதுதான் முடியலன்னு சொல்கிறேன். கொண்டு வாடினா நான் எப்படிம்மா கொண்டு வரட்டும்னு சொல்லிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பொழைக்க தெரியாதவளாக இருக்க நீ, உன்னால் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி ரொம்பவே கோபத்தில் வந்து நீ இந்த ஒரு தப்பை பண்ணும், கடைசியில் அந்த பழியை தூக்கி பழனி மேலே போடணும், இந்த மாதிரி தாண்டி ஒட்டுமொத்த கெட்ட பேருக்கும் அவங்கள உருவாக்கணும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இதெல்லாம் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? நடக்கட்டும், அவங்க வீட்டை விட்டு வெளியே போட்டோம், அதுக்கப்புறம் தாண்டி உன்னால் உன்னுடைய ராஜ்யத்தை அடைய முடியும்னு சொல்லி பாக்கியம் சொல்கிறாங்க. இதை கேட்டு மயிலு என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.